மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு கடந்த முறை கோவை தொகுதி ஒதுக்கப்பட்ட நிலையில் தற்போது திண்டுக்கல் தொகுதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் நமது செய்தியாளர் பிரசாந்த். அவரிடம் கேட்கலாம். பிரசாந்த், வணக்கம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு திண்டுக்கல் தொகுதியானது இந்த முறை ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. கடந்த முறை கோவை தொகுதியானது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்த சூழலில் இந்த முறை மாற்றாக திண்டுக்கல் தொகுதியானது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. நிலவரங்கள் என்னவாக இருப்பதாக சொல்லப்படுகின்றது? பதிவு பண்ணுங்க.
பிரித்தி, அதாவது கடந்த முறை கோவையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக பி. நடராஜன் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். எனவே தேர்தல் பரபரப்பு ஆன நிலையிலிருந்து கோவைக்கு முக்கியமாக கூட்டணிக்கு தான் ஒதுக்கப்படும் என்று பேசப்பட்டு வந்தது. குறிப்பாக கோவை தொகுதிக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் உரிமை கோருகிறார்கள். அதுபோல திமுக இருந்தால் கூட்டணி கட்சி சார்பாக மக்கள் நீதி மய்யம் போட்டி, மக்கள் நீதி கமலஹாசன் போட்டியிடுவார் என்று பேசப்பட்டு வந்தது. கிட்டத்தட்ட ஒரு 2 மாதமாகவே இப்படித்தான் பேசுபொருளானது நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இந்த நிலையில் தற்போது திமுகவுடன் கூட்டணி கட்சிகளாக பேச்சுவார்த்தை நடைபெற்று செய்த அடிப்படையில மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுக்கு திண்டுக்கலும் மதுரையும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இதிலிருந்து திமுகவிற்கு இந்த தொகுதி உறுதியாக கிட்டத்தட்ட நீண்ட நாட்களுக்கு பிறகு, அதுவும் குறிப்பாக நேர்காணல் செய்த முறை கூட திமுகவினர் பலரும் இந்த முறை திமுகவுக்கு தான் ஒதுக்க வேண்டும், கூட்டணி கட்சிக்கு ஒதுக்கக்கூடாது என்று சொன்ன அடிப்படையிலும், இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பாஜக இந்த தொகுதியில், அதாவது குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தளவிற்கு பாஜக குறிப்பாக கோவையை ஒரு முக்கிய வாக்கு வங்கி வைத்திருக்கிறது. கன்னியாகுமரிக்கு அடுத்தபடியாக கோவையும் ஒரு வெற்றி வாய்ப்புக்கான ஒரு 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 தொகுதியாக இருப்பதன் அடிப்படையில அதை வென்றுவிட வேண்டும் என்ற அடிப்படையில் திமுகவிற்கு ஒதுக்கினால் வேலை செய்வதற்குள்ள உற்சாகம் இருக்கும், தொடர்ந்து உற்சாகம் அடைவார் என்ற அடிப்படையில திமுகவிற்கு இந்த தொகுதி கடுமையான தொகுதி, குறிப்பாக பாஜக வெற்றி பெறக்கூடாது என்ற அடிப்படையிலே திமுக முழு முயற்சியோடு திமுக வேட்பாளர் தயாராகிறது. முன்பாக குறிப்பாக இந்த வெளியிட்ட பட்டியலின் அடிப்படையில் பார்க்கும் என்றால் திமுக இந்த முறை கோவை என்பது உறுதியாக இருக்கிறது. காங்கிரஸ் இன்னும் வெளியிடவில்லை, இருந்தாலும் கூட திமுக தான் பெரும்பாலும் வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்நிலையில கடந்த தேர்தலில் வரலாற்றை பொறுத்தவரைக்கும் 1952 முதல் கோவை மக்களவை தொகுதி கிட்டத்தட்ட 17 தேர்தலை சந்திக்கிறது. குறிப்பாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி 4 முறையும், காங்கிரஸ் 5 முறையும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் 3 முறையும், பாஜக தலா 2 முறையும், அதிமுகவும் திமுகவும் தலா 1 முறை தான் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இதுவரைக்கும் தமிழகத்திற்குரிய பிரதான கட்சிகளை பார்க்கும்போது திமுக அதிமுக முக்கிய கட்சி பார்க்கக்கூடிய சூழல்ல இந்த கட்சி வந்து குறிப்பாக இதுவரையும் கூட்டணிக்கு தான் அதிக முறை ஒதுக்கி இருக்கிற கோவையை. அந்த வகையில இந்த முறை குறிப்பாக திமுகவுக்கு தான் ஒதுக்க வேண்டும் என்று பலரும் கேட்ட அடிப்படையில, அதுவும் குறிப்பாக பாஜக ஒரு முக்கியமான வாக்கு வங்கியா இருக்கிறது. எனவே அதை முழுமையாக வெற்றி பெறும் அடிப்படையில் திமுகவுக்கு அந்த தொகுதி ஒதுக்கப்படலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் திமுகவுக்கு இந்த கோவை தொகுதியை கேட்டு கிட்டத்தட்ட திமுக முக்கியமாக இருக்கக்கூடிய நிர்வாகிகள் கிட்டத்தட்ட 20 பேர் விருப்பம் மனு கொடுத்திருக்கிறார்கள். அதில் முக்கியமாக பேசப்படுகிறவர்கள் கடந்த முறை மக்கள் நீதி மய்யத்திலிருந்து திமுகவில் இணைந்து தற்போது தகவல் தொழில்நுட்பத்தில் இருக்கக்கூடிய பொள்ளாச்சியில் இருக்கக்கூடிய பிரபலமான டாக்டர் மகேந்திரன் அவருக்கு தான் விருப்ப மனு கொடுத்திருக்கிறார். அவருக்கு வாய்ப்பு வழங்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதே போல வழக்கறிஞர் கணேஷ்குமார் என்பவர் இருக்கிறார், அவருக்கும் வாய்ப்பு கேட்டு விருப்ப மனு கொடுத்திருக்கிறார். அதே போல முன்னாள் மேயராக இருந்த அதிமுக இருந்து மேயராக இருக்கும்போது இருந்த ராஜ்குமார் தற்போது திமுக இருக்கிறார், அவரும் விருப்ப மனு கொடுக்கிறார். அவருக்கு முக்கிய ஒரு கொடுக்கப்படலாம் என்ற ஒரு பேச்சு நடைபெற்றது. இருந்தாலும் கூட இதையெல்லாம் தவிர்த்து திமுக தலைமை என்ன முடிவு செய்திருக்கிறது, யாரை குறிப்பாக அதிமுக 10 சட்டமன்ற உறுப்பினர் கோவை மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் 10 சட்டமன்ற தொகுதியில் எம்எல்ஏ இருக்கிறார்கள். அதே போல பாஜக ஒரு முழுமையான வாக்கு வங்கி வைத்திருக்கிறது. எனவே இதையெல்லாம் இருந்தால் கூட திமுக இந்த முறை கோவையை கைப்பற்ற வேண்டும் என்று முனைப்போடு செயல்பட்டு தற்போது இந்த தொகுதியை திமுகவுக்கு ஒதுக்கப்படலாம் என்று பேசப்படுகிறது. அதன் அடிப்படையில் வெற்றி பெறும் முழு முயற்சியோடு திமுக களமிறங்கி நம்மால் களத்திலிருந்து பார்க்க முடிகிறது.
விவரங்களுக்கு நன்றி பிரசாந்த்.